மக்களே, நான் தான் மதுரை வளர்மதி. என்னுடைய சேனல் பேர் Thirupalai valarmathi ஆயா, சரிங்களா? Thirupalai valarmathiன்னு போடுங்க, என் சேனல் வரும். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா பாம்பன்ற ரயில்வே ஜங்ஷனில் இருக்கிறேன். ஆ சரிங்களா? என் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன். ஒருவருக்கு ஒருவர் சப்போர்ட் பண்ணுவோம், எல்லோரும் நல்லாயிருப்போம். யூடியூப்பை வந்து பார்த்து பத்திரமா வீடியோ போடுங்க. எல்லாமே பாட்டு போடுறாங்க, எல்லாமே வீடியோ போடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு போட்டு காப்பிரைட்லாம் வர விடாதீங்க. சேனல் இல்லாமல் போயிடும், பார்த்து பத்திரமா இருங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், அதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து பார்த்து பாருங்கள். மேக்ஸிமம் ஓன் கண்டென்ட்டு போடுங்க. ஓன் கண்டென்ட்டுனா நம்மளாவே பேசி போடலாம், நம்மளாவே ஒரு பாட்டில் வந்து புதுசாக நம்ம ஏதாவது எடுத்து போடலாம். இதுக்கு பேர் தான் ஓன் கண்டென்ட்டு, சரிங்களா? நீங்களும் எல்லா பேரும் வாட்ஸ்அப்பர் நிறையா வரணும், சப்ஸ் இது மானிடேஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நான் வாழ்த்துறேன். எல்லா பேரும் நல்லா சந்தோஷமாக இருப்போம். அதுக்கப்புறம் வந்து ராமேஸ்வரத்துலலாம் இப்போலாம் வியாபாரம்லாம் கிடையாதுப்பா. ராமேஸ்வரத்தில் வந்து மா எங்கெங்கேயோ எங்கே மதுரை எந்தெந்த ஊர்லேருந்து வேனில் கொண்டுட்டு வந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுறாங்கப்பா. வந்து வண்டியில் பாக்கெட்டு இருபது ரூபா இருபது ரூபா, எந்த பொருள் எடுத்தாலும் இருபது ரூபா. அது மாதிரி காய்கறி எல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. எல்லா மக்கள் பார்க்குற மக்கள்கிட்ட சொல்கிறேன், ராமேஸ்வரத்துக்கு வியாபாரத்துக்கு வர சிறு தொழில் மக்கள்கிட்ட சொல்கிறேன், ராமேஸ்வரத்தில் நம்பி வராதிங்க. ஒரு பொருள் கூட விற்கலை. நான் ஒரு பத்து பாக்கெட் வெள்ளைப்பூடு கொண்டுட்டு வந்தேன். சாரி, பழைய கஸ்டமர்கிட்ட எனக்கு நான் ஏற்கனவே இங்கே ம வியாபாரம் பார்த்துருக்குறேன், அதை நம்பி நான் கொண்டுட்டு வந்தேன். ஆனால் அவங்கள்ட்டெல்லாம் கேட்டேன், இல்லை வெள்ளைப்பூடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு சரி இப்போ வேன்காரன் வரான்ல, அதனால் யாருக்குமே வியாபாரம் விற்காது. அதனால் ராமேஸ்வரத்தில் நம்ம வியாபாரம்லாம் பார்க்க முடியாதுப்பா. நான் பார்க்கும் போதெல்லாம் எவ்வளோ கடையெல்லாம் கிடையாது, வீடெல்லாம் கார வீடெல்லாம் கிடையாது, வெறும் குடிசை ரொம்ப இருக்கும். போய் போய் விற்று விற்றுக்கிட்டு இருப்போம், நல்லாயிருக்கும் வீடு. அங்கே வீடு பிடிச்சி குடியிருந்தே வியாபாரம் பார்த்தேன். இப்போ எல்லாம் ராமேஸ்வரத்தை நம்பியெல்லாம் உழ வைக்க முடியாது, சரிங்களா மக்களே? ராமேஸ்வரத்து வாழ்க்கையே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுப்பா, நல்லா இருந்துச்சு. ஆனால் பலாப்பழம்லாம் வாங்கி வெட்டி விற்பேன். என் மகனு வந்து விற்பான். நானும் வந்து வீடு பிடிச்சி தங்கியிருந்தேன், வியாபாரம் பார்த்தேன். இங்கேருந்து விற்றுட்டு திருப்பி மதுரைக்கு போயிட்டு மதுரையில் போய் சிம்மக்கல் அப்புறம் பறவை மார்க்கெட்லலாம் போய் காய் வாங்குவேன். அங்கே போனாலும் கொஞ்சம் லாபம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் பிள்ளைங்க வந்து எனக்கு கை கொடுக்கல. இன்னுமே பாருங்களேன், அந்த பாக்கெட்டில் அப்போ இருந்தே போடுவேன், சீரகம் மிளகெல்லாம் போடுவேன். யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நானாக தான் போட்டு போட்டு தான் விற்றேன். இன்னுமே அப்படி தான் நானே தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா? நானும் எவ்வளவோ வியாபாரம் பார்த்து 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 பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு இம்முறு மட்டும் இல்லை, இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா, வலி தாங்காமல் இருக்கும்
இற வலி தாங்க மாட்டாப்புல இருக்கே இறைவா.
வலி தாங்க முடியாமல் இருக்கேன். அதே இந்த பாட்டு பாடுறேன்.
இருக்கே இறைவா.
நானும் எவ்வளவோ இம்ப்ரூவ்மெண்ட்டு வந்துடும் சார், யூடியூப்புக்குள்ளே வீடியோ போட்டால் நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சம்பளம்லாம் நிறையா கிடைக்கும் நானும் எவ்வளோ நினச்சேன். அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியலைப்பா. ஆனால் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டேன். எப்படி போனேன்? வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். வாட்ஸ்அவர் முடிஞ்சிச்சு. வாட்ஸ்அவர் முடிஞ்ச பிறகு மானிடேஷன் ஆனிச்சு. மானிடேஷன் ஆகி சம்பளம்லாம் ஏறிச்சுப்பா. ஒரு மாதம் சம்பளம் தான்ப்பா எடுத்திருக்கேன். எனக்கு என் கூட சம்பளம் எடுத்தவங்களாம் நாலு மாதம் சம்பளம் எடுத்துட்டாங்க. ஏன்னா அப்போ நாலு மாதம் எங்கே இருக்குது, ஒரு மாதம் எங்கே இருக்குது? நான் ஒரே ஒரு மாதம் தான் எடுத்திருக்கேன். என் கூட வாங்கினவங்களாம் நாலு மாதம் சம்பளம் வாங்கிட்டாங்க. சரி, நடக்கட்டும், எல்லாமே நடக்கட்டும், எல்லாமே நல்லதுக்கே இருக்கட்டும். இருந்தாலும் என் பேரன் பேத்திங்க உதவி பண்ணுறீங்க, அதை வச்சுக்கிட்டு நான் கா காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நம்ம கொடுக்குறீங்கன்னு நான் உக்காந்தே தின்றுக்கிட்டு இருந்தா எல்லாம் நீங்களும் பா ஒரு ஒரு நேரம் ஒரு ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு போயிடுவீங்க, கொண்டுருவீங்க. அப்போ நான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல சாமி. அதனால் நான் வியாபாரத்துக்கு சரி கருவாடு வாங்க போவோம், அங்கேனாலும் வாங்க போவோன்னு பார்த்தா என்னமோ சொல்லுவாங்கள்ல, உப்பு விற்க போனால் மழை மழை பெய்யுது, மாவு விற்க போனால் காற்றடிக்குதுண்டு. அந்த மாதிரி அங்கேயும் போட்டு கடலுக்குள்ளே போகலை. கடலுக்குள்ளே போய் மீன் பிடிக்க போனாங்கன்னா வெறும் குப்பையும் குப்பையும் தான் வருது, மீனே வரல. மீன் வந்தால் தானே அவங்க கருவாடு போடுவாங்க. ஒன்றும் வரல. ஆனால் ரொம்ப வரத்து கிடையாது. அவங்க பாவமாக இருந்துச்சு. அவங்க சொல்லும் போது வரத்தே இல்லைம்மா, எப்படிம்மா கருவாடு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஆயா வந்து சின்ன சின்ன கருவாடு, நகர கருவாடு வாங்கினேன். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். அதை வச்சு கொஞ்சம் விற்போம்னு சொல்லிட்டு இருக்கேன்ப்பா. நீங்களும் கொஞ்சம் யாராவது ஆயாவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா. ஹெல்ப்னா என்ன ஹெல்ப்பு? ஏதாவது ஒரு பண உதவி பண்ணுங்கப்பா. ஒரு கொஞ்சம் கூட குறையா கொடுங்கப்பா. கொடுத்தா தானேப்பா எனக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏதோ உதவி பண்ணுங்க. பார்க்குற மக்களே, யூடியூப்பில் ஹெல்ப் பண்ணுற மக்களே, ஆயாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா. நீ கொஞ்சம் பத்தலை, வியாபாரத்துக்கு காசு கம்மி பத்தலை. இந்த சீரகம் மிளகெல்லாம் வாங்கணும், காசு பத்தலை. இருந்தால் தானே நிறையா வாங்கி வாங்கி பாக்கெட்டு போடலாம். அதனால தான் கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் ஹெல்ப் பண்ண பண்ணத்தான் நானும் கொஞ்சம் கொஞ்சம் தெம்பாக இருப்பேன். வியாபாரத்தை கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் விற்கிறதுக்கு ஒன்றுமே இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. சரக்கு வாங்க காசு இல்லைப்பா. இருந்தால் தானேப்பா நான் நிறையா சரக்கு வாங்கி போட முடியும். கொஞ்சம் கூட கூட போட்டால் தான் அவங்களும் வாங்குவாங்க. அதனால் கொஞ்சம் யாராவது ஹெல்ப் பண்ணுங்கப்பா, பண உதவி பண்ணுங்கப்பா மக்களே. உங்கள் காலில் விழுந்து கும்புறேன், உங்கள் கையில் விழுந்து கும்புறேன், எனக்கு கொஞ்சம் பண உதவி பண்ணுங்க. சரிங்களா? சரிங்களா?
இவ்வளோ நேரம் லேட்டா.